வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம், உங்ககிட்ட இருக்கிற மூலங்களை வச்சு. இது வந்து கௌதம புத்தரோட மிக முக்கியமான போதனைகள்ல ஒண்ணு, வைர சூத்திரம் பத்தி. குறிப்பா அமைதியில் உறைபவர்ங்கிற கருத்தை மையமா வச்சு பேச போறோம். இந்த சூத்திரத்துல சில விஷயங்களை பார்க்கும்போது, மொத தடவையா படிக்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். சிலருக்கு ஏன் இது என்ன முரணா இருக்கே அப்படின்னு கூட தோணலாம். புத்த நிலைனா என்ன, ஞானம் அடையறதுனா எப்படி, அப்புறம் இந்த நான் நான்னு நாம சொல்றோமே அதோட உண்மையான தன்மை என்ன, இப்படி ரொம்ப ஆழமான கொஞ்சம் சிக்கலான விஷயங்களை உங்களுக்காக முடிஞ்ச வரைக்கும் எளிமையா அதே சமயம் சுவாரஸ்யமா பார்க்க போறோம். இதுதான் இன்னைக்கு நம்ம நோக்கம். இந்த சூத்திரங்கள் ஏன் சிலருக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்குன்னு யோசிச்சா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு அமெரிக்க பாதிரியார் இத படிச்சுட்டு இந்த புத்தர் ஒரு மாதிரி சித்தப்பெருமை பிடிச்சவர் போல அப்படின்னு சொன்னாராம். இது கேக்குறதுக்கு சும்மா ஒரு கதை மாதிரி இருந்தாலும் இந்த புரிதலின்மைக்கு பின்னால சில ஆழமான காரணங்கள் இருக்கு. அதை நோக்கி தான் இப்ப நாம போக போறோம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. நேரடியா சூத்திரத்தோட ஒரு முக்கியமான இடத்துக்கு போவோம். புத்தர் சொல்றாரு, புத்தர்களுக்குன்னு இருக்கிற சிறப்பு தம்மங்கள், அதாவது அவங்களோட பண்புகள், குணங்கள்னு வச்சுக்கலாம். உண்மையில புத்தர்களோட சிறப்பு தம்மங்கள் இல்ல, அதனால தான் அதுக்கு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு. இது கேட்கும்போதே ஒரு மாதிரி ஒரு பெரிய முரண்பாடா இல்லையா?
ஆமா, ரொம்ப குழப்பமா இருக்கு. சிறப்பு பண்புகள்னு சொல்லிட்டு அது சிறப்பு பண்புகள் இல்லைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ ஒரு புத்தர்னா அவர்கிட்ட கருணை, ஞானம் இதெல்லாம் இருக்கும்னு தானே நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் சிறப்பு பண்புகள் இல்லையா அப்போ?
இங்க தான் அந்த நுட்பமே இருக்கு. புத்தர் என்ன சொல்ல வராருன்னா, ஒரு உண்மையான புத்தரோட சிறப்பு என்னன்னா, அவர்கிட்ட நாம எதிர்பார்க்கிற மாதிரி, செயற்கையா காட்டிக்கிற மாதிரி எந்த சிறப்பு பண்பும் இருக்காது. அவர் வந்து நூத்துக்கு நூறு சாதாரணமா தெரிவாரு. இப்போ ஒரு ராஜாவையோ ஒரு பெரிய அரசியல்வாதியையோ இல்ல ஒரு செலிபிரிட்டியை பார்த்தோம்னா அவங்க முக்கியத்துவத்தை காட்டுற மாதிரி ஒரு தோரணை, ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். ஆனா ஒரு புத்தரை கூட்டத்துல தனியா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த சாதாரண தன்மை எங்கிருந்து வருதுன்னா அகங்காரம், அதாவது நான் ஒரு தனிப்பட்ட பிரிச்சு பார்க்கிற எண்ணம் முழுசா இல்லாம போறதுல இருந்து வருது. நான் மத்தவங்களோட பெரியவன், நான் ஞானம் அடைஞ்சிட்டேங்கிற நினைப்பே இருக்காது. அதனால அவர் அங்க இருந்தும் இல்லாத மாதிரி இருப்பார். அவர் பேசினா கூட உள்ளுக்குள்ள ஒரு வார்த்தை கூட இல்லாத ஒரு முழுமையான அமைதி இருக்கும். இதனால தான் ஜென் மரபுல சொல்லுவாங்க, புத்தர் தன் வாழ்நாள்ல ஒரு வார்த்தை கூட பேசலன்னு. அவர் நாற்பத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து பேசினாலும் இதுதான் உண்மை. ஏன்னா அந்த பேச்சு அகங்காரத்துல இருந்து வரல, நான் பேசுறேங்கிற உணர்வுல இருந்து வரல.
இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த நான்கிற உணர்வு இல்லாம இருக்கிறது ஏன் இவ்ளோ முக்கியம்? நம்மள சுத்தி பார்த்தா நிறைய பேர் மத்தவங்க கவனத்தை ஈர்க்கவும் தங்களை காட்டிக்கவும் ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறாங்க?
இது இயல்பு மாதிரி தானே தோணுது.
இந்த கவனத்துக்கான தேடல்ங்கிறது வந்து அது ஒரு உளவியல் தேவை மாதிரி. பெரும்பாலும் அது நமக்கு கிடைக்காத அன்புக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு எம்டினஸ்க்கும் பதிலா அமையுது. நீங்க யாரு, உங்க உண்மையான மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியாதப்போ மத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க, அவங்க உங்களை கவனிக்கிறாங்களா, அதை வச்சே உங்களை நீங்க மதிப்பிடுறீங்க. அரசியல்வாதிகளை பாருங்களே, அதிகாரத்தில் இருக்கும்போது கிடைக்கிற கைத்தட்டல், புகழ்ச்சி இதெல்லாம் மக்கள் தன் மேல காட்டுற உண்மையான அன்புன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா பவர் போன அடுத்த நிமிஷம் அதே ஆளுங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அது வெறும் அதிகாரத்துக்கான கவனம், அன்பு இல்ல. ஆனா புத்தர் இதுக்கு நேர் எதிர். அவர் சமாதி நிலையில, அதாவது பிரபஞ்சத்தோட முழுசா ஒன்றிணைஞ்ச நிலையில, அந்த தனிப்பட்ட நாங்கிற எல்லையெல்லாம் கரைஞ்சு போன ஒரு ஆழ்ந்த அமைதிய, ஒரு எல்லையில்லாத அன்பை உணர்ந்தவர். அதனால அவருக்கு வெளியிருந்து வர்ற கைத்தட்டலோ அங்கீகாரமோ கவனமோ கொஞ்சம் கூட தேவையில்லை. அவர் யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ண மாட்டார். அவரோட இருப்பு ரொம்ப இயல்பா இருக்கும்.
ஓ, ஆஹா, முக்கியமான விஷயம் இதுதான். உண்மையான ஆன்மீக உயர்வோட அடையாளம் வெளிப்படையான ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இல்ல, ஆனா அகங்காரம் கரைஞ்சு போனதால வர்ற ஒரு இயல்பான சாதாரணமான தன்மை. இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இந்த அகங்காரம் இல்லாத நிலையை அடையறதுக்கு படிகள் இருக்கா? புத்தர் தேடுறவங்களோட நாலு நிலைகளை பத்தி சொல்றாரு இல்லையா? அதுல முதல் நிலை சோதபன்னர்.
ம் ஸ்ரோத்தா பான்னா இல்ல ஸ்ட்ரீம் வின்னர்னு சொல்றாங்க. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். சோதபன்னர்னா நீரோட்டத்துல நுழைஞ்சவர், இல்லனா நீரோட்டத்துல ஜெயிச்சவர்னு சொல்லலாம். ஆனா இங்கேயும் ஒரு முரண்பாடு இருக்கு பாருங்க. வெற்றி அப்படின்னாலே பொதுவா எதையோ எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிக்கிறதுன்னு தானே அர்த்தம். ஆனா இங்க சோத பண்ணர்னா அதோட உண்மையான அர்த்தம் வாழ்க்கையோட ஓட்டத்தோட சண்டை போடுறத நிறுத்திட்டு அதுகிட்ட முழுசா சரணடைஞ்சவர். அதுதான். அகங்காரத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையோட நீரோட்டத்துக்கு எதிரா நீந்த நினைச்சா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அலெக்சாண்டர், நெப்போலியன் மாதிரி கடைசியில தோல்வியும் களைப்பும் தான் மிஞ்சும். ஆனா அந்த எதிர்ப்பை விட்டுட்டு ஓட்டத்தோட சேர்ந்து போறது தான் உண்மையான வெற்றி. புத்தர், இயேசு, புனித பிரான்சிஸ் இவங்கெல்லாம் இந்த சரணடைதல் வழியில தான் உண்மையான நிறைவை பார்த்தாங்க. ஒரு சோத பண்ணர் வந்து மூணு முக்கியமான தடையை தாண்டார். ஒன்னு, நான்னு ஒரு தனி நிலையான ஆன்மா இருக்குங்கிற தப்பான நம்பிக்கை. ரெண்டாவது, வெறும் சடங்கு சம்பிரதாயத்தால ஞானம் அடைஞ்சிடலாங்கிற குருட்டு நம்பிக்கை. மூணாவது, புத்தரோட போதனை மேல இருக்கிற சந்தேகம் இல்லனா ஒரு நிச்சயமற்ற தன்மை. இந்த மூணையும் கடந்தவர் தான் நீரோட்டத்துல கலந்தவர்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. ஜெயிக்கிறதுன்னா சரணடைறதுங்கிற பார்வை முற்றிலும் புதுசு. இதுல புத்தர் அவரோட சீடர் சுபூதி கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேக்குறாரு இல்லையா? ஒரு சோதபன்னர் நான் சோதர் பண்ண நிலையின் பயனை அடைஞ்சிட்டேன்னு நினைப்பாரா?
இது ஏன் இவ்ளோ முக்கியமான கேள்வி?
மிக மிக முக்கியமான கேள்வி அது. அதுக்கு சுபூதியோட பதில் இல்ல பகவானே, நிச்சயமா நினைக்க மாட்டார். ஏன்? ஏன்னா நான் இந்த நிலையை அடைஞ்சுக்கேன்னு ஒருத்தர் நினைக்கிற அந்த கணமே அந்த நான்கிற அகங்காரம் மறுபடியும் தலை தூக்கிடுது. இது வந்து அவர் எதை கடந்தாரோ, அதாவது அந்த நான்கிற எண்ணம், அதுக்கு எதிரா போயிடும். சோதபண்ண நிலைங்கிறது சரணடைதல், அகங்காரத்தை கரைக்கிறது. நான் அடைஞ்சிட்டேங்கிற எண்ணம் அந்த அடித்தளத்தையே உடைச்சிடும். இது ஏதோ ஒரு பொருளையோ, பார்வை, ஒலி, மன எண்ணம் இல்ல ஒரு நிலையையோ நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றது பத்தி இல்ல. அதுக்கு பதிலா ஜெயிக்கணும், அடையணுங்கிற அந்த எண்ணத்தையே, அந்த அகங்கார உந்துதலையே விடுறது. இது எப்படின்னா, நான் ரொம்ப பணிவானவன்னு பெருமையா சொல்ற மாதிரி. அந்த நிமிஷமே பணிவு போயிடும் இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. நான் பணிவானவன்னு நினைச்சாலே பணிவு போயிடும். அப்போ இது பௌத்த பாதையோட நாலாவது மிக உயர்ந்த நிலையான அர்ஹத் நிலைக்கும் பொருந்துமா? அர்ஹத்னா என்ன முதல்ல? ஒரு அர்ஹத் நான் அர்ஹத் நிலையை அடைந்து விட்டேன்னு நினைப்பாரா?
நல்ல கேள்வி. முதல்ல அர்ஹத்னா மதிப்பிற்குரியவர், வணக்கத்திற்குரியவர்னு அர்த்தம். பௌத்தத்துல வந்து இது நிர்வாணத்தை அடைஞ்சவர், அதாவது எல்லா ஆசை, வெறுப்பு, அறியாமை இந்த மாதிரி மன அழுக்குகளை முழுசா அழிச்சு பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்ட ஒருத்தரை குறிக்குது. இது ரொம்ப உயர்ந்த நிலை. உங்க கேள்விக்கு வருவோம். ஓர் அர்ஹத் நான் அர்ஹத் நிலையை அடைஞ்சு விட்டேன்னு நினைப்பாரா? அதுக்கும் சுபூதியோட பதில் இல்லைதான். இங்க சுபூதி தன்னையே ஒரு உதாரணமா சொல்றாரு. அவர் சொல்றார், பகவானே, நீங்க என்ன பத்தி நான் அமைதியில் உறைவதில் முதன்மையானவன்னு அறிவிச்சிருக்கீங்க. நான் பேராசையிலிருந்து முழுசா விடுபட்ட ஒரு அர்ஹத்தான். ஆனாலும் நான் ஒரு அர்ஹத், பேராசையிலிருந்து விடுபட்டவன்கிற எண்ணம் எனக்கு என்னைக்கும் தோணுனதில்லை. ஏன் தோணல? சுபூதி தொடர்றார், ஒருவேளை நான் ஒரு அர்ஹத் நிலையை அடைஞ்சிட்டேங்கிற எண்ணம் எனக்கு தோணியிருந்தா நீங்க என்ன அமைதியில் உறைபவன்னு சொல்லியிருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த எண்ணமே அமைதிக்கு எதிரானது. அமைதி உறைபவன்கிறதோட உண்மையான அர்த்தமே உள்ளுக்குள்ள உறைபவன் சொல்ற அந்த நான்கிற தனி ஆள் இல்லைங்கிறது தான். ஒரு வீட்ல யாருமே இல்லைன்னா அங்க எப்படி முழு அமைதி இருக்குமோ அது மாதிரி தான் அகங்காரம் இல்லாத நிலை. நான் ஒரு அர்ஹத்ங்கிற எண்ணம் சுபூதிக்கு வந்தா அந்த நான் மறுபடியும் அங்க குடியேறிடும், அமைதி போயிடும், புத்தரோட கூற்றம் தப்பாயிடும். அதனால நான் அடைஞ்சிட்டேன்னு உணர்ற ஒவ்வொரு தடவையும் நாம மறுபடியும் அந்த அகங்காரத்தோட பிடியில தான் சிக்கிறோம்.
அமைதியில் உறைபவன்னா உறைபவர் இல்ல. இது இது ரொம்ப ஆழமான பார்வை. உள்ள நான்னு யாரும் இல்லைன்னா தான் உண்மையான அமைதி சாத்தியம்ங்கிறது யோசிக்க வைக்குது. இதுதான் நாம ஆரம்பத்துல பேசின அந்த புரிதலின்மைக்கு காரணமா இருக்குமோ? இந்த சூத்திரம் ஏன் சிலருக்கு புரிய கஷ்டமா, ஏன் சில சமயம் அபத்தமா கூட தோணுது? அந்த அமெரிக்க பாதிரியார் கதை மாதிரி இல்ல அந்த ஓப்பரா கதை கூட சொன்னீங்களே மூலத்துல.
ஆமாம், சரியா சொன்னீங்க. அந்த ஓபரா கதை நல்ல உதாரணம். ஒரு அப்பா பையனை ஓபராவுக்கு கூட்டிட்டு போறார். ஸ்டேஜ்ல ஒரு ஆண் ஒரு பெண்ணை துன்புறுத்துற மாதிரி, அந்த பெண் கத்துற மாதிரி ஒரு சீன். அதை பார்த்து பையன் கேக்குறான், அப்பா அவர் ஏன் அந்த பொண்ணை அடிக்கிறார்? அப்பா சொல்றார், இல்லப்பா அவர் அடிக்கல. பையன் குழம்பி போய் கேக்குறான், அப்புறம் ஏன் அந்த பொண்ணு கத்துது? இதுதான் நிலைமை. மேலோட்டமா பார்க்கும்போது ஒண்ணு தெரியுது, ஆனா அதோட உண்மையான அர்த்தம், கான்டெக்ஸ்ட் வேற.
புத்தர் பேசுறது வந்து சாதாரண உணர்வு நிலையில இருந்து இல்ல. அவர் பேசுறது உச்சக்கட்ட அனுபவ நிலையில இருந்து, அந்த நான் கரைஞ்சு போன நிலையில இருந்து. அது நம்மளோட அன்றாட லாஜிக், நம்ம பகுத்தறிவு, நம்ம அனுபவம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதா தோணலாம். மூலத்துல ஒரு நல்ல உவமை இருக்கு. நாம பூமியில வேர்விட்ட மரம் மாதிரி. நம்ம அனுபவம், புரிதல் எல்லாம் அந்த வேரோட எல்லைக்குள்ளதான் இருக்கும். ஆனா புத்தரோ வானத்துல ஃப்ரீயா சிறகடிச்சு பறக்கிற பறவை மாதிரி. வேர்விட்ட மரங்களுக்கு பறவையோட அனுபவத்தையும் அதோட பார்வையும் முழுசா புரிஞ்சுக்கிறது.
ஒதுக்கிடாம இது எப்படி அணுகிறது?
இதுக்கு தேவை வந்து பொறுமை, திறந்த மனசு, அப்புறம் நம்மளோட இப்போதைய புரிதலோட எல்லையை தாண்டி போகணுங்கிற ஒரு விருப்பம். இததான். இது பெத்தற்றல்னு உடனே முத்திர குத்தாம, ஒருவேளை நான் புரிஞ்சுக்க வேண்டிய ஏதோ ஒண்ணு இதுல இருக்கா அப்படின்னு அணுகணும். நம்மள நாமளே வளர்த்துக்கிற ஒரு சவால்னு எடுத்துக்கலாம். புனித பிரான்சிஸ் கதை இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். பிரான்சிஸ் அவரோட இறக்குற தருவாயில படுக்கையில படுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா சத்தமா பாடிட்டு இருந்தாராம். இத பார்த்து அவரோட கூட இருந்த துறவி சகோதரர் எலியாஸ் கொஞ்சம் சங்கடமா வந்து, தந்தையே, வெளியே நிறைய பேரு நின்னு பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க இப்படி சந்தோஷமா பாடுறது ஒரு புனிதர் இறக்கும் போது இருக்க வேண்டிய முறைக்கு கொஞ்சம் இழுக்கா இருக்கலாம். நீங்க இத்தாலியிலே ரொம்ப மதிக்கப்படுற புனிதர், கொஞ்சம் கிறிஸ்டின் முறைப்படி கண்ணியமா இறக்கலாமேன்னு கேட்டாராம். அதுக்கு பிரான்சிஸ் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், என்ன மன்னிச்சிருங்க சகோதரரே, என் நெஞ்சுக்குள்ள இவ்வளவு சந்தோஷம் பொங்குது, என்னால பாடாம இருக்கவே முடியல, நான் பாடிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டே உயிரை விட்டாராம். இங்க என்ன நடக்குது? சாவு பயமோ நான் ஒரு புனிதன் இப்படிதான் நடந்துக்கணுங்கிற கட்டுப்பாடோ இல்ல. உள்ள இருக்கிற அகங்காரம்ங்கிற அந்த கண்ட்ரோலர் இல்லாததால சந்தோஷம் தானா தன்னிச்சையா பாட்டா வெளியே வருது. இதுதான் புத்தரோட தன்மையும் கூட. எந்த பிளான் பண்றதும் இல்ல, அந்தந்த கணத்துல முழுசா வாழ்றது. ஒரு குழந்தையோட இயல்பான ஸ்பான்டேனியஸ் தன்மை.
ஆச்சரியமா இருக்கு. சாகர நேரத்துல பாடுற அளவுக்கு ஒரு தன்னிச்சையான சந்தோஷம். இது நாங்கிற கண்ட்ரோலர் இல்லாததால வருதுன்னு சொல்றீங்க. அப்போ இத கேக்குற நாங்க இந்த இன்மை அல்லது நான் இல்லைங்கிற நிலைய எப்படி உணர்றது? இது வெறும் தத்துவமா இல்லாம எங்க அனுபவமா மாறத்துக்கு வழி இருக்கா?
நிச்சயமா இது வெறும் தத்துவம் இல்ல, அனுபவிக்கக்கூடிய ஒரு உண்மைதான். இது அனுபவபூர்வமா உணர சில கணங்களாவது நமக்கு கிடைக்கலாம். எப்பவாது நீங்க ரொம்ப அமைதியா சும்மா உட்கார்ந்திருக்கும் போது எதையும் செய்யணும்னு எண்ணம் இல்லாம, மந்திரம் சொல்லாம, தியானம் செய்யணும்னு கூட முயற்சி பண்ணாம, ஒரு மரத்தடியிலையோ ஆத்தங்கரையிலையோ இல்ல உங்க ரூம்லயோ வெறுமனே சும்மா இருக்கும்போது சில கணங்கள் நீங்க அங்க இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி ஒரு விசித்திரமான உணர்வு வரலாம். அந்த சில கணங்கள்ல நான்கிற அந்த தனி உணர்வு, அந்த பாரம் கொஞ்சம் கரைஞ்சு போற மாதிரி தோணும். ஒரு சின்ன தண்ணி துளி அது தன்னை தனியா பார்க்காம ஒரு பெரிய சமுத்திரத்தோட கலக்கிற மாதிரி ஒரு அனுபவம். இது சட்டுன்னு நடக்கலாம். ஞானம்ங்கிறது ஓஷோ சொல்ற மாதிரி அகங்காரத்தோட மரணம், அதே சமயம் ஆன்மாவோட உயிர்த்தெழுதல், ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கிற ஒரு விஷயம். புத்தர் பேசுற இந்த சூத்திரங்கள் இந்த மாதிரி உச்சக்கட்ட அனுபவ நிலைகளை பத்தினது. ஒருவேளை இது சூஃபி கதைகள் மாதிரி உடனே உங்க மனசை தொட்டு ரொம்ப எமோஷனலா இல்லாம இருக்கலாம். ஏன்னா இது உணர்ச்சிகளையும் தாண்டி ரொம்ப நுட்பமான, ரொம்ப உயர்ந்த ஒரு உண்மையை சுட்டி காட்டுது. அதனால பொறுமையா இருங்க. உடனே புரியலனாலும் திறந்த மனசோட தொடர்ந்து கேளுங்க, யோசிங்க. மெதுவா இது உங்களுக்குள்ள புது கதவுகளை திறக்கலாம்.
ரொம்ப நன்றி. இந்த உரையாடலோட சாரம் இதுதான் நினைக்கிறேன். உண்மையான ஆன்மீக நிலை, அது புத்த நிலையா இருக்கலாம், அர்ஹத் நிலையா இருக்கலாம், இல்ல வேற எந்த பேர்ல சொன்னாலும் சரி, அது நாம சம்பாதிச்சு இது என்னோடதுன்னு பிடிச்சுக்க கூடிய ஒரு சொத்தோ பட்டமோ இல்ல. அதுக்கு பதிலா அந்த நாங்கிற பிடிக்கிற ஆளே கரைஞ்சு போற ஒரு நிலை. அது வெளிப்படையான சிறப்புத்தன்மைகளுக்கு கொண்டு போகாது. ஆனா ரொம்ப ரொம்ப சாதாரணமான, அகங்காரம் இல்லாத, ஆழமான அமைதி நிறைஞ்ச ஒரு இயல்பான இருப்புக்கு கொண்டு போகும்.
மிக சரியா சொன்னீங்க. கடைசியா உங்களுக்காக ஒரு யோசனையை விட்டுட்டு போறேன். ஆன்மீக பாதையோட உச்சகட்ட நிலையே நான் அடைஞ்சிட்டேன்னு சொல்றது கூட ஒரு நான் இல்லாத நிலைதான்னா, நாம நம்ம அன்றாட வாழ்க்கையில என்னோட வெற்றி, என்னோட சாதனை, என்னோட பொருள், என்னோட அறிவுன்னு உரிமை கொண்டாடவும் சொந்தமாக்கிக்கவும் இவ்ளோ தீவிரமா முயற்சி பண்றோமே, அந்த முயற்சிகளை பத்தி இந்த சூத்திரம் என்ன சொல்லுது? இந்த உரிமை கொண்டாடுறோம் ஒரு மாயைங்கிறது உணர்றது உங்க சொந்த வாழ்க்கையும் நீங்க கத்துக்கிற முறையையும் உலகத்தை நீங்க பார்க்கற விதத்தையும் எப்படி மாத்தலாம்? இத கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க.